புனித சைமன் ஸ்டாக் ஜெபித்த ஜெபம். கார்மேல் மாதாவிடம் ஜெபம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். கார்மேலின் அழகு மலரே, கனிமிகுந்த திராட்சை கொடியே, விண்ணகத்தின் சௌந்தரியமே, தன்னிகரில்லா புனிதமே, தேவகுமாரனை பெற்றெடுத்த முப்பொழுதும் கன்னிகையானவளே, எனக்கு இந்த தேவையில் உதவி செய்தருளும். ஓ ஆழியின் விண்மீனே, எனக்கு உதவி செய்து தற்காத்து நீர் எனது அன்னை என்பதை காட்டியருளும். மாசின்றி உற்பவித்த மரியே, உமது உதவியை தேடி வரும் நம்மளோட பேரை சொல்லணும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அன்னையே, கார்மேலின் ஆபரணமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னிகையே, கார்மேலின் மலரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உத்தரியம் அணிந்துள்ளோருக்கு பாதுகாவலியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உத்தரியம் அணிந்த வண்ணம் மரிப்பவர் அனைவரின் நம்பிக்கையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திரு இருதயத்தின் சிநேகிதரான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னிமரியின் கற்புள்ள கணவரான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பாதுகாவலரான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மரியாயின் மதுரமான இருதயமே, எங்கள் இரட்சணியமாயிரும். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.